அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம். ஆனி திருமஞ்சனத்தின் 8ஆம் திருநாளில் நடைபெற்று வரும் பணிகள். நாளை நடராஜ பெருமான் தேரில் உலக பவனி முன்னிட்டு பக்தர்கள் தரிசிக்க வரும் பொருட்டு சிறப்பானதொரு அன்னதானம் வழங்க உள்ளோம். தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னும் பாலிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. திருச்சிற்றம்பலம். வான்முகில் விழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா துயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வநிதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதயே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
2024 ஆனி திருமஞ்சனத்தின் 8ஆம் திருநாள் இன்று காலை 7 மணி முதல் பொங்கல், மதியம் 11 மணிக்கு மதிய உணவு 3 மணி வரை நடைபெற்றது. தற்போது மாலை உணவாக நாளை நடராஜ பெருமானை தேரில் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு உப்மா, சாம்பார் இரவு 12 மணி வரை நடைபெறும். அனைத்து அன்பர்களும் தெற்கு கோபுர வாயில் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு முழு பேருதவி அருளி இருக்கும் பொது சிஷ்யர்கள், கட்டளைதாரர்கள் மற்றும் சிவா சுவாமிகள் குழுவினர் அனைவருக்கும் எங்களது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அன்னதானம் வாங்கிக்கோங்க. வச்சிருந்தவங்க சாப்பிட்டு வாங்கிக்கங்க. சாப்பிட்டு வந்து வாங்கிக்கங்க. என்ன ஒவ்வொரு கரண்டி சாப்பிட்டு வந்து வாங்கிக்கங்க.
சொல்லலாமா?
வேணும்னா வாங்கிங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பிட்டு வந்து வாங்கிக்கங்க.
ஸ்டில் போட்டுங்க ஐயா.
சாப்பிட்டு வாங்கிக்கங்க ஐயா, வாங்கி சாப்பிட்டு தானே வாங்கிக்கங்க. வந்து வாங்கிக்க.
வாங்க வாங்க, வந்து நேருங்க, வந்து நேருங்க, வந்து வாங்க ஐயா, நீங்க முன்னாடி வாங்க.
வர்றது தான் எங்கே அப்புறம் சாம்பாராக ஊற்றுவாங்க. காயெல்லாம் கசந்து தான் வரும் கலந்து வடிகட்டி வைக்கணும்.
வேணுமா? வேணா வாங்கி நீங்க சாப்பிட்டு வாங்க ஐயா. வாங்க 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 வாங்க, வந்துட்டே இருங்க, வாங்க வாங்க.
சாப்பிட்டு வாங்க, மேலே ஊற்றுங்க. அவ்வளோ.
ஐயா, இது பண்ணிட்டு இல்லை, லைவ் போட்டுட்டுமா?
உட்காரு உட்காருங்க, போய் உட்காந்து சாப்பிடுங்க.
ஐயா.
சாப்பிடுங்க.
உட்காருங்க உட்காருங்க, ஓடுங்க.
என்னது யாருக்கு
அடுத்த ஆள் லைனாக வரட்டும்.
எடுத்து வச்சா என்னங்கய்யா? வாங்க வாங்க வாங்க, வந்துட்டே இருங்க, வாங்க.
நாங்கள் தண்ணி வச்சு விட்டுறலாம்.
உங்களை மாதிரி உங்களுக்கு.